முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு ராகுவின் பிடியில் சிக்கும் சுக்கிரன். இதனால் மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபமானது கிடைக்கப் போகிறது. மீன ராசியில் சஞ்சரித்து வரும் சுக்கிர பகவான் ஏற்கனவே இருக்கும் ராகுவுடன் சேர்த்து சஞ்சரித்து வரும் நிலையில் எப்போதும் பின்னோக்கி நகரக்கூடிய ராகுவை போல அவருடன் சேர்ந்து சுக்கிரன் பின்னோக்கி நகர இருக்கிறார். இந்த இரு கிரகங்களின் பின்னோக்கி நகர்வதோடு சனியின் நட்சத்திரத்தில் சிக்குவதால் சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய லாபமானது கிடைக்கப் போகிறது. அதாவது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து சுகங்களையும் செல்வங்களையும் ஆடம்பரத்தையும் அள்ளி தரக்கூடியவர் சுக்கிரன். இப்பொழுது மீன ராசியில் உச்ச பலன் தருபவர் சுக்கிரன். இந்த மாத தொடக்கத்திலே பின்னோக்கி நகரும் வக்ர பயிற்சியை வந்து சுக்கிரன் மேற்கொள்ள இருக்கிறார். சுக்கிரன் வந்து வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதனால் மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு சில ராசிக்காரர்களுக்கு திடீரென நிதி ஆதாயம் அனைத்துமே ஒவ்வொன்றாக கிடைக்க இருக்கிறது. இப்பொழுது அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்கு சுக்கிரனின் வக்ர பெயர்ச்சி சனியின் ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் திடீரென நிதி ஆதாயங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக மேச ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதிர்ஷ்டத்தின் ஆதரவு அனைத்துமே அதிகரிக்கும். முக்கியமாக அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைத்து விட்டாலே போதும், அடுத்து நம்ம செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் நமக்கு வெற்றியை மட்டுமே தேடித்தரும். முக்கியமாக பல்வேறு வழிகளிலிருந்து பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு இந்த பணமானது முக்கியமாக இருக்கும். உங்கள் வீட்டிலானது இத்தனை நாட்களாக மகிழ்ச்சி இல்லாமல் ஒரே சண்டை சச்சரவுகள் மட்டுமே நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் இப்பொழுது மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பு நிறைந்ததாக காணப்படுகிறது. இதற்கெல்லாம் காரணம் சுக்கிரன். மிகப்பெரிய அளவில் லாபமும் ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது மேச ராசி அன்பர்களுக்கு. முக்கியமாக நீங்கள் திட்டமிட்ட அனைத்து காரியங்களிலுமே ஒவ்வொன்றாக வெற்றியாக நீங்கள் வந்து செய்து முடிப்பீர்கள். அந்த அளவுக்கு இந்த நேரமானது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத பிரச்சனை, சிறு சிறு சண்டை சச்சரவுகள் அனைத்தும் வந்து கொண்டே இருந்திருக்கும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழலானது அதிகரித்து காணப்படும். அது மட்டுமல்ல, உங்களுடைய மன அமைதி, நிம்மதி உங்களுக்கு இரண்டுமே கிடைக்கும்.
நிதி ரீதியான பல கஷ்டங்களை மட்டுமே நீங்கள் சில நாட்களாகவே சந்தித்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களது உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏதாவது இருந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது உடல்நல பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். வணிகத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியானது இப்பொழுது ஏற்பட இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களுடைய தொழிலில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்க ஆரம்பிக்கும். உங்களது தொழிலில் வந்து இரட்டிப்பு லாபமானது ஏற்பட இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் சுக்கிரனால் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக லாபத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு பல விதத்தில் சாதகமான பலன்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக சுக்கிரனின் நட்சத்திர மாற்றம் காரணமாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக கடக ராசி அன்பர்களே, உங்களுடைய வருமானமானது அதிகரிக்க போகிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களின் சூழலானது உங்களுக்கு மட்டுமே சாதகமாக இருக்க போகிறது. முக்கியமாக கடின உழைப்புக்கான அனைத்து பலன்களும் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரங்கள் அனைத்தும் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் இருந்து பாராட்டை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். எந்த ஒரு வேலையை நீங்கள் செய்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றியும் முன்னேற்றமும் மட்டுமே காத்துக்கொண்டே இருக்கிறது. வேலை தேடும் நபர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கிடைக்கப் போகிறது. நிதிநிலையை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஒன்று காத்துக்கொண்டே இருக்கிறது. அதாவது பண வருவாயை சரியான வகையில் சேமிக்க முயற்சிகளையும் இந்த நேரத்தில் நீங்கள் கையாளுவீர்கள். எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் சரி, சேமிப்பு என்று ஒன்று இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு சேமிப்பு என்பது கடகராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் ஏற்பட இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் அன்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். நீங்கள் செய்யும் வேலையில் மேலதிகாரிகளின் ஆதரவானது அனைத்துமே வந்து உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு இனிமையான சூழலானது காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய திருமண வாழ்க்கையில் இனிமேல் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்கனவே பிரச்சனைகள் வந்தாலும் அது அனைத்தும் ஒவ்வொன்றாக தீர இருக்கிறது. இனிமேல் கணவன் மனைவிக்கு இடையே ஒரு மகிழ்ச்சியான சூழல் மட்டுமே நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக லாபத்தை பெறப்போகும் மூன்றாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அதிபதியான சுக்கிரன் மீன ராசியில் ராகுவுடன் சேர்த்து பின்னோக்கி நகர்வதால் உங்களது வேலையில் நல்ல ஒரு பலன்கள் அனைத்துமே மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கிறது.
நீண்ட நாட்களாகவே நீங்கள் செய்யும் தொழிலை வேலையை மாற்ற வேண்டும் என்று பலவிதமான முயற்சியை மேற்கொண்டு கொண்டு இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு அதற்கேற்ற நல்ல வகையில் வாய்ப்புகள் அனைத்துமே அமைய இருக்கிறது. முக்கியமாக தொழில் வியாபாரிகளுக்குமே நல்ல ஒரு வாய்ப்புகள் தேடி வர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களது தொழிலை பொறுத்த வரைக்குமே வியாபாரம் இல்லாமல் கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் சந்தித்து கொண்டு வந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த கஷ்டங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக தீர இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் லாபங்கள் ஒவ்வொன்றாகவே காத்து கொண்டே இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலும் சரி, அதில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு வெற்றியை மட்டுமே நீங்கள் காண இருக்கிறீர்கள். வண்டி வாகனம் வாங்கும் யோகமானது இந்த நேரத்தில் நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வாகனம் வே அதாவது சொந்தமாக வாகனம் வாங்க வேண்டும் என பலவிதமான கனவுகளை கண்டு வரும் துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த கனவானது இப்பொழுது நனவாக இருக்கிறது. சில நாளாகவே உங்களது மனம் அழுத்தம் மிகப்பெரிய அளவில் கவலைகளை மட்டுமே வந்து மனதில் போட்டுக்கொண்டு கஷ்டத்தை அனுபவித்து கொண்டு வந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்களுடைய மன அழுத்தம் மனக்குழப்பம் அனைத்துமே தி அதாவது நீங்க இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய உடல்நிலையில் ஏதாவது தொடர்பான பிரச்சனைகள், சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொண்டே இருந்திருப்பீர்கள். அந்த உடல்நல பிரச்சனைகள் அனைத்துமே தீர இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே சண்டை சச்சரவு மட்டுமே வாழ்க்கை என வாழ்ந்து கொண்டே நீங்கள் வந்திருப்பீர்கள். இனிமேல் மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவிக்கு இடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கி இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு சூழலை வாழ்க்கையே வாழ இருக்கிறீர்கள். முக்கியமாக மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு ராகுவின் பிடியில் சிக் அதாவது சிக்கும் சுக்கிரனால் மூன்று ராசிக்கு மிகப்பெரிய அளவில் லாபங்கள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அந்த முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி கடக ராசி, மூன்றாவது ராசி துலாம் ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் என ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.